என்னைய தாண்டோன்னு அடுத்த ஆள் ஸ்டார்ட் பண்ணு. நின்று நடக்காத. நீங்கள் நடக்கிறது அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க எல்லாரும். Look straight. கால் நல்லா தூக்குடா முன்னாடி. கை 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 உடம்ப கிராஸ் பண்ணக்கூடாது. கை தூக்கு நல்லா மேலே தூக்கு, கையை மேலே தூக்கு. தண்ணி குடிச்சிட்டு வாங்கப்பா. தண்ணி குடிச்சு லோயரை கழட்டிட்டு வாங்க. வெயிட்டிங் முடிக்கலையான்னா ஓ வெயிட் அடிங்க. தண்ணி குடிச்சு லோயரை கழட்டிட்டு வாங்கப்பா. பேசிக்கிட்டே இருக்காங்க வேறு பின்னாடி. வெயிட் பண்ணு. வேகமா அவங்க கூடயே ஓடுறீங்க.